Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அன்றைய கோவை மாவட்டத்தில் திருப்பூர் அருகே உள்ள சந்திராபுரம் கிராமத்தில் பொன்னுசாமி ஜானகி தம்பதிக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி பிறந்தார் சி பி ராதாகிருஷ்ணன். இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனைப் போல் உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்பதற்காக தமது மகனுக்கும் ராதாகிருஷ்ணன் என்று பெயர் சூட்டினார்கள் பொன்னுசாமியும் ஜானகியும். சந்திராபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் என்பதன் சுருக்கமே சி பி ராதாகிருஷ்ணன். ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் சி பி ஆர். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் சிறு வயதிலேயே ஆர் எஸ் எஸ் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். அந்த அமைப்பின் பயிற்சி முகாம்களுக்கும் கருத்தரங்கங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அதேபோல் விளையாட்டிலும் அவருக்கு ஆர்வம் உண்டு. கல்லூரி காலத்தில் டேபிள் டென்னிஸ் மற்றும் ஓட்டப்பந்தய வீரராக இருந்தவர். கிரிக்கெட்டும் கைப்பந்தும் சி பி ஆருக்கு பிடித்தமான விளையாட்டுகள். பாரதிய ஜனசங்கத்தில் இணைந்து பணியாற்றிய சி பி ராதாகிருஷ்ணனின் அரசியல் வாழ்க்கையில் எமர்ஜென்சிக்கு முக்கிய பங்குண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா முழுவதும் அவசர நிலையை பிரகடனம் செய்தார் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி. அதன் காரணமாக ஆர் எஸ் எஸ், ஜனசங்கம் உட்பட பல்வேறு அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் நெருக்கடியை சந்தித்தன. அடக்குமுறைக்கு எதிராக போராடியவர்களை தேடி தேடி கைது செய்து சிறையில் அடைத்தார் இந்திரா காந்தி. அதனால் சில தலைவர்கள் தலைமறைவாக இருந்தபடியே போராடினார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை சி பி ராதாகிருஷ்ணன் செய்து வந்தார். எமர்ஜென்சிக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஜனதா கட்சியில் சேர்ந்து தீவிர அரசியலில் இறங்கிய ராதாகிருஷ்ணன் பின்னர் வாஜ்பாயும் அத்வானியும் தொடங்கிய பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். கோவை மாவட்ட பாஜகவின் முக்கிய முகமாக இருந்த சி பி ஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் தொடக்கமே இந்தியாவெங்கும் அதிர்வை ஏற்படுத்தும் தேர்தலாக இருக்கும் என்று ராதாகிருஷ்ணன் எதிர்பார்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை அதிமுகவுடன் இணைந்து சந்தித்தது பாஜக. மத்தியில் நிலையான அரசு அமையவில்லை என்பதை கருத்தில் கொண்டு காங்கிரசுக்கு மாற்றாக வளர்ந்து கொண்டிருந்த பாஜகவோடு கைகோர்த்தார் ஜெயலலிதா. அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஐந்து இடங்களில் கோவையும் ஒன்று. கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு பெற்ற சி பி ஆரை கோவை தொகுதி வேட்பாளராக தேர்வு செய்தது பாஜக தலைமை. அவருக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் எல் கே அத்வானி கோவைக்கு வந்தபோதுதான் இந்தியாவையே உலுக்கிய குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி. அதுவரை அப்படி ஒரு மோசமான குண்டுவெடிப்பை தமிழ்நாடு கண்டதில்லை. கோவை ஆர் எஸ் புரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக எல் கே அத்வானி வந்து கொண்டிருந்தார். தேசிய தலைவர் பங்கேற்கும் நிகழ்ச்சி என்பதால் பிற்பகலிலிருந்தே பாஜக தொண்டர்கள் வரத் தொடங்கினர். மேலும் மக்கள் அதிகம் வசிக்கும் இடமான ஆர் எஸ் புரத்தில்தான் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சில காரணங்களால் அத்வானியின் வருகை தாமதமானது. அவர் உயிர் தப்புவதற்கு அதுவே காரணமும் ஆனது. ஆம், அத்வானி கோவையை அடைவதற்கு முன்பே குண்டுகள் வெடிக்கத் தொடங்கிவிட்டன. ரயில் நிலைய சைக்கிள் ஸ்டாண்ட், அரசு மருத்துவமனை, வணிக வளாகம் என பல்வேறு இடங்களில் குண்டு வெடித்ததில் ஐம்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். அதில் பெரும்பாலானவர்கள் அப்பாவி மக்கள் என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. சாலையோரத்தில் உணவுக்கடை நடத்திய பெண்மணி, ஜவுளிக்கடைக்கு துணி வாங்க வந்தவர்கள் என பலரது உயிரை குண்டு வெடிப்பு பறித்து விட்டது. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களும் சேதமடைந்தன. மற்றொரு புறம் காயமடைந்த சிலரது நிலைமை மோசமாக இருந்தது. குறைந்த நேரத்தில் ஏராளமானோர் அனுமதிக்கப்பட்டதால் மருத்துவமனைகள் நிரம்பி வழிந்தன. கோவையில் இயங்கி வந்த அறக்கட்டளைகளும் தனியார் கல்வி நிறுவனங்களும் காயமடைந்தவர்கள் தங்க இடம் கொடுத்தன. இக்கட்டான நேரத்தில் தன்னார்வலர்கள் இவ்வாறு செய்வது இயல்புதானே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அன்றைக்கு கோவையில் இருந்த நிலைமையே வேறு. யாராவது பெரிய பெட்டியுடன் பயணித்தால் அவர்களை சந்தேகத்தோடு பார்க்கும் சூழல் இருந்தது. இதற்கு நடுவே அத்வானியின் வருகைக்காக பாஜக நிர்வாகிகள் காத்திருந்தனர். விமான நிலையத்திற்கு வந்த அவரை அப்படியே திரும்பிச் செல்லும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தினர். தமது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த போதிலும் அதை பற்றி கவலைப்படாமல் மருத்துவமனைக்கு சென்று குண்டுவெடிப்பில் காயமடைந்தவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் அத்வானி. அடுத்து வந்த நாட்களிலும் மோசமான சூழ்நிலையே கோவையில் காணப்பட்டது. வெடிக்காமல் இருந்த குண்டுகளை கண்டறிந்து செயலிழக்கச் செய்தார்கள். கோவை முழுவதும் கார், இருசக்கர வாகனம் போன்றவற்றில் குண்டுகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டதால் இராணுவத்தின் உதவி நாடப்பட்டது. குண்டுவெடிப்புக்கு காரணமான அல் உமா பயங்கரவாத இயக்கம் உடனடியாக தடை செய்யப்பட்டது. வேறு எங்காவது குண்டு வெடித்து விடுமோ என மக்களும் அரசு அதிகாரிகளும் அச்சம் கொண்டிருந்தார்கள். கோவை மட்டுமன்றி தமிழகம் முழுவதும் பயங்கரவாதிகளை காவல்துறை தேடிக்கொண்டிருந்தது. அல் உமா இயக்கத்தைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டனர். சென்னையில் பதுங்கியிருந்த அல் உமா இயக்கத்தின் தலைவர் பாஷாவும் பிடிபட்டார். பயங்கரவாதிகள் தங்கியிருந்த இடத்திலிருந்து ஜெலட்டின் குச்சிகள், வெடிமருந்துகள் மற்றும் பைப் குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று மும்பை குண்டுவெடிப்புக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் கோவையில் நடைபெற்ற தாக்குதலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருந்ததாக தகவல் வெளியானது. கோவையில் நடந்த மத மோதல்களை பற்றி விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட நீதிபதி கோகுலகிருஷ்ணன் தலைமையிலான ஆணையம் குண்டுவெடிப்பு வழக்கையும் விசாரித்தது. அதன் முடிவில் கோவையில் அடிப்படைவாத அமைப்புகள் வளர்ந்திருப்பது தெரிய வந்தது. அல் உமாவுக்கும் I S I அமைப்புக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. கோவையில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு தவறிவிட்டதாக புகார்கள் எழுந்தன. முக்கியமாக உளவுத்துறையின் தோல்வியாக கோவை குண்டுவெடிப்பு பார்க்கப்பட்டது. ஓராண்டிற்கு முன்பே அல் உமா இயக்கத்தைச் சேர்ந்தவர்களிடம் ஆபத்தான வெடிமருந்துகள் இருப்பதை அறிந்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்பட்டது. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நாடு முழுவதும் அதிகரித்து வருவதாகவும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் வெடிகுண்டு கலாச்சாரத்தை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாகவும் அதற்கு வாக்கு வங்கி அரசியலே காரணம் என்றும் அத்வானி குற்றம் சாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தேர்தலில் படு தோல்வி அடைந்த அதிமுகவுக்கு அரசியல் ரீதியாக கோவை குண்டுவெடிப்பு பயன்பட்டது. கருணாநிதி தலைமையிலான அரசு முற்றிலும் செயலிழந்து விட்டதாகவும் வடகிழக்கு மாநிலங்களில் கூட அமைதி நிலவும் போது தமிழ்நாடு பற்றி எரிவதாகவும் ஜெயலலிதா விமர்சித்தார். இதுபோன்ற கருத்துக்களால் கோவை குண்டுவெடிப்பு குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் நடிகர் ரஜினிகாந்துக்கு ஏற்பட்டது. பாட்ஷா படத்தின் வெற்றி விழாவில் பேசிய ரஜினிகாந்த் தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகரித்து விட்டதாகவும் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று கூறியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட முக்கிய காரணமாக இருந்தவர் என்பதால் கோவை குண்டுவெடிப்பு குறித்து பேச வேண்டிய நிர்பந்தம் ரஜினிக்கு இருந்தது. பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது வெளிநாட்டில் இருந்த அவர் தமிழகம் திரும்பியதும் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை குண்டுவெடிப்பு உளவுத்துறையின் தோல்வி என்றும் திமுக அரசுதான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ரஜினி தெரிவித்தார். இப்படி CP Radhakrishnan சந்தித்த முதல் தேர்தலே இந்திய வரலாற்றில் முக்கியமான ஒன்றாக அமைந்துவிட்டது. அதில் திமுக வேட்பாளர் சுப்பையனை சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து பெரு வெற்றியை பதிவு செய்தார் சிபிஆர். அவரோடு ரங்கராஜன் குமாரமங்கலம், மாஸ்டர் மதன் ஆகியோரும் தேர்தலில் வென்று நாடாளுமன்றத்திற்கு சென்றனர். பதிமூன்று மாதங்களில் பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை ஜெயலலிதா திரும்ப பெற்றதால் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காட்சிகள் மாறின. அதிமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து களம் கண்டன. மற்றொரு பக்கம் சித்தாந்த அடிப்படையில் இருவேறு கொள்கைகளை கொண்ட திமுகவோடு கைகோர்த்தது பாஜக. அந்த கட்சிக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கப்பட்டன. கோவை தொகுதியில் மீண்டும் வேட்பாளராக CP Radhakrishnan களமிறக்கப்பட்டார். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டை போல் சாதகமான சூழ்நிலை இல்லை.
அதிமுக கூட்டணியில் இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கோவை தொகுதியில் நல்ல கண்ணு போட்டியிட்டார். கொங்கு மண்டலத்தில் எப்போதுமே அதிமுகவுக்கு செல்வாக்கு உண்டு. தொழிலாளர்கள் நிறைந்த இடம் என்பதால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஆதரவு இருந்தது. கடும் போட்டிக்கு நடுவே சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசம். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை பாஜகவின் மாநில தலைவராக இருந்தார் சி பி ராதாகிருஷ்ணன். அப்போது திமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேறியது அக்கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அத்தகைய சூழலில் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைய சி பி ராதாகிருஷ்ணன் முக்கிய காரணமாக இருந்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் பேசி சுமூகமான சூழலை உருவாக்கியது அவர்தான். மாநில தலைவராக இருந்தபோது தொன்னூற்றி மூன்று நாட்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவுக்கு ரத யாத்திரையை நடத்தி தமிழகத்தில் பாஜகவுக்கு வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். கட்சி எல்லைகளை கடந்து பிற அரசியல்வாதிகளுடன் நட்போடு பழகியவர் C P Radhakrishnan. DMK, AIADMK, Congress மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்தவர்களுடன் நட்பு பாராட்டியவர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டதும் மாற்றுக் கொள்கை கொண்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வாழ்த்து தெரிவித்ததை அதற்கு உதாரணமாக சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுகவின் துணையின்றி கோவை தொகுதியில் தனித்து போட்டியிட்டு மூன்று லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார் ராதாகிருஷ்ணன். கொங்கு மண்டலத்தில் அவருக்கு இருந்த செல்வாக்கு இதன் மூலம் மெய்ப்பிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் தோல்விக்கு பிறகு தென்னை நார் வாரியத்தின் தலைவர் பதவி ராதாகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் தோல்வி அடைந்த அவர் கேரள பாஜகவுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அடுத்தடுத்த தேர்தல்களில் தோல்வி அடைந்த போதும் தம்மீதான நன்மதிப்பை பேணி வந்தவர் சி பி ராதாகிருஷ்ணன். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் பொறுப்பு அவரிடம் கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் மகாராஷ்டிர மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். வெளிமாநில கவர்னராக இருந்தபோதும் தமிழக அரசியலை கவனிப்பவராகவும் அது குறித்து கருத்து தெரிவிப்பவராகவும் இருந்தார் சிபிஆர். அப்படி அவர் பேசிய சில விஷயங்கள் அரசியல் களத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. அமைதியான அரசியல்வாதியாக அறியப்படும் அவர் பல அதிரடிகளையும் நிகழ்த்தியிருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று அழைக்க தொடங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதை பற்றி கருத்து தெரிவித்த சி பி Radhakrishnan, கருணாநிதி ஆட்சியில் இருந்தபோது மத்திய அரசு என்ற சொல்லையே பயன்படுத்தியதாகவும் தற்போது ஒன்றிய அரசு என்று அழைப்பதன் மூலம் வேற்றுமையை விதைக்கிறார்கள் என்றார். மேலும் மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று குறிப்பிட்டால் மாநிலத்தில் இருப்பது பஞ்சாயத்து அரசா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் தேவையில்லாமல் ஆளுநரை விமர்சிக்க கூடாது என்றும் தெரிவித்தார். இந்தியாவின் பெயரை பாரத் என்று மாற்றப் போகிறார்கள் என பேச்சு எழுந்தபோது மெட்ராஸ் ஸ்டேட்டை தமிழ்நாடாக்கியது சரியென்றால் இதுவும் சரிதான் என்றார் சி பி Radhakrishnan. இந்தியா கடந்த காலத்தில் ஒரே நாடாக இருந்ததில்லை என்று சிலர் கூறுவதை ஏற்க முடியாது. பேரரசர் அசோகர் பல வருடங்களுக்கு முன்பே இந்திய துணைக்கண்டத்தை ஒன்றிணைத்தார் என புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் பேசினார் சி பி ஆர். கலாச்சார ரீதியாகவும் பாரம்பரியமாகவும் இந்தியா எப்போதும் ஒரே நாடாகத்தான் இருக்கிறது. அந்நிய படையெடுப்பாளர்களால் தான் இந்தியாவை பிரித்தார்கள் என்றார். சில மாநிலங்களில் இன்றும் பிரிவினைவாத சக்திகள் தீவிரமாக செயல்படுகின்றன என்றும் அந்நிகழ்ச்சியில் பேசினார். ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பு என்ற ஆர் எஸ் எஸ் சிந்தனைகள் முன்னெப்போதையும் விட தற்போது மிகவும் பொருத்தமான தேவையான ஒன்று என்றார். தமது புகழ்பெற்ற பயணத்தில் நூற்றுக்கணக்கான தேசபக்தர்களை ஆர் எஸ் எஸ் உருவாக்கியுள்ளதாகவும் அவர்கள் தன்னலமின்றி தேசத்திற்காக வாழ்ந்து மறைந்ததாகவும் தெரிவித்தார். ஆளுநரான பிறகு மீண்டும் அரசியலுக்கு வந்து தேர்தலில் போட்டியிடும் எண்ணம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு நீதிபதியான பின்னர் வழக்கறிஞராக வந்து வாதாடுவது சரியாக இருக்காது என்றார். ஆனால் அப்படி ஒரு நிலை அவருக்கு ஏற்படவே இல்லை. எந்த காரணத்திற்காக பெற்றோர் அவருக்கு ராதாகிருஷ்ணன் என்ற பெயரை வைத்தார்களோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்தியாவின் உயர்ந்த பதவிகளில் ஒன்றான குடியரசு துணைத் தலைவர் நாற்காலியை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
சிறு வயதிலிருந்தே தலைமை பண்பு மிக்கவர் CP Radhakrishnan என அவரது பள்ளிக்கால நண்பர்கள் கூறுகின்றனர். பள்ளியில் மாணவர் தலைவராக இருந்த அவர் யாருக்காவது பிரச்சனை என்றால் முதல் ஆளாக நிற்பாராம். சிறு வயது முதலே தேசப்பற்றுமிக்க Radhakrishnan கல்லூரி காலத்தில் யூத் கிளப் மூலம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். எதையும் துணிச்சலோடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் நண்பர்களிடம் எப்போதும் போல் பழகுவார். முன்பு எப்படி என்னை அழைத்தீர்களோ அதேபோல்தான் தற்போதும் கூப்பிட வேண்டும் என்பார். அதுதான் உண்மையான நட்பு என்று கூறுவார். உயர் பதவிகளுக்கு சென்றபோதும் நண்பர்களிடமிருந்து அவர் விலகிச் சென்றதில்லை. ஆர் எஸ் எஸ் இருந்து தொடங்கிய அவரது பயணம் ஆளுநர் மாளிகை வழியாக மாநிலங்களவையின் தலைவர் பதவியை அடைந்திருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.